Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழ்நாட்டுல இன்னைக்கு தரமான சம்பவம் நடந்திருக்கு. சினிமா படத்துல வர்ற காட்சிகளை எல்லாம் மிஞ்சுற மாதிரி நாமக்கல் பக்கத்துல ஏடிஎம் கொள்ளையர்களை இரண்டு மணி நேரம் துரத்தி பிடிச்சிருக்கிறாங்க தமிழக காவல்துறை. இதுல ஒருத்தரை என்கவுண்டரும் பண்ணிருக்காங்க. என்ன நடந்தது முழு பின்னணியையும் பார்க்கலாம். தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு முக்கியமான மெசேஜ் வருது கேரள போலீஸ் கிட்டேந்து. கேரள மாநிலம் திருச்சூரில் மூன்றுக்கும் மேற்பட்ட ஏடிஎம் மிஷின்களை உடைச்சு பணத்தை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. அந்த கும்பல் தமிழ்நாட்டுக்குள்ள என்ட்ரி ஆகுது அப்படிங்கிறது தான் அந்த மெசேஜ். அந்த கொள்ளை கும்பல் எப்படி வருவாங்க? ஒரு கண்டெய்னரு, அதுக்குள்ள ஒரு கிரெட்டா காரை நிறுத்தி வச்சிருப்பாங்க. இந்த தகவல் நாமக்கல் எஸ்பி ராஜேஷ் கண்ணனுக்கு தெரிவிக்கப்பட்டது. கோவையை கடந்து நாமக்கல்லுக்குள் நுழைந்தது கொள்ளை கும்பலுடைய கண்டெய்னர். உடனடியா ஃபுல் போலீஸ் ஸ்ட்ரெங்தையும் இறக்கி இருக்கிறாரு எஸ்பி ராஜேஷ் கண்ணன். சரியாக காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு லாரியை மறிச்சிருக்கிறாங்க போலீசார். ஆனா அலர்ட்டான லாரி டிரைவரு நிறுத்தாம போலீஸை இடிக்கிறது மாதிரி மிரட்டி வண்டியை வேகம் எடுத்திருக்கிறாரு. உஷாரான போலீசாரும் விடாம லாரியை துரத்தி இருக்கிறாங்க. பின்னாடியே கண்டெய்னரை விரட்டி கொண்டு சென்றால் வேலைக்கு ஆகாதுன்னு நினைச்ச எஸ்பி எதிரிலும் போலீஸ் வண்டிகளை வரவழைச்சு ரவுண்டு கட்டி இருக்கிறாரு. ஆனாலும் லாவகமா கண்டெய்னரை ஓட்டி தப்பித்தது கொள்ளைக்கார கும்பல். ஆக சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தை காலை எட்டு நாற்பத்தஞ்சிலேந்து பத்து நாற்பத்தைந்து வரை சுமார் ரெண்டரை மணி நேரம் சுற்றி சுற்றி போலீசார் துரத்தி இருக்கிறாங்க. கார்த்தி நடிப்புல தீரன் படம் வெளியானது, அது பெரிய புகழும் பெற்றது. அந்த பாணியில நடந்த இந்த சேசிங் நிகழ்வை சாலையில போன வாகன ஓட்டிகளும் சரி பொதுமக்களும் சரி மிரட்சியோட பார்த்திருக்காங்க. அப்போ வண்டியை துரத்திக்கிட்டு இருந்த அந்த போலீசார் மேல் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கண்டெய்னர் லாரிய நிறுத்த முடியல, தடுக்க முயன்ற வாகனத்தையும் இடிச்சிட்டு போறாங்க, இதுவரை ஐந்துக்கும் மேற்பட்ட வாகனங்களை இடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. உடனே அவர் மேல் அதிகாரிகளும் துப்பாக்கியால் உடனே சுட்டு புடிச்சிருங்க, வெயிட் பண்ணாதீங்க, இதுக்கு மேல துரத்திக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் குமாரபாளையம் சங்ககிரி சாலையில பச்சாம்பாளையம் அருகில சென்று கொண்டிருந்த போது துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறது போலீசார். கண்டெய்னர் லாரிய நிறுத்தி இருக்கிறாங்க சுட்டு. அப்போ ஓட்டுநரிடம் கண்டெய்னர் கதவை திறந்து காட்ட சொன்ன போது அதுல கட்டு கட்டா பணம் இருந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, பதிவு எண் இல்லாத ஹூண்டாய் கிரெட்டா கார் ஒண்ணு நின்னு இருக்கு. அதோட நம்பர் பிளேட்டும் அதிகமா இருந்திருக்கு. இது எல்லா நம்பர் பிளேட்டுகளுமே வந்து ஒவ்வொரு மாநிலத்துல உள்ள நம்பர் பிளேட்டுகளா இருந்தது. எந்த மாநிலத்துல போய் கொள்ளையடிக்கிறாங்களோ அப்ப அந்த கார்ல அந்த நம்பர் பிளேட்டை அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க போலீசார். இந்த மாதிரி ஒவ்வொன்னையும் போலீசார் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே உடனே அந்த கொள்ளை கும்பல் போலீசாரை தாக்க முயன்றிருக்கு. அவங்க கிட்ட ஆயுதங்களும் வேற அங்க இருந்திருக்கு கண்டெய்னர் லாரிக்குள்ள. இதையடுத்து தற்காப்புக்காக போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டுல மூணு பேர் காயமடைஞ்சிட்டாங்க. இதுல ஜுமைதீன் அப்படிங்கிறவர் தான் உயிரிழந்திருக்கிறார். அசருதீன் படுகாயமடைந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருகிறார். அப்ப லாரியில இருந்த மற்ற ஐந்து பேரை போலீசார் விசாரணை வளையத்துக்குள் வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில போலீசார் விரட்டி வருவதை கவனித்த ஓட்டுநர் கண்டெய்னர் உள்ள இருந்த கொள்ளையர்கள்ட்ட போலீஸ் விரட்டிக்கிட்டு வருது, என்ன செய்யலாம் அப்படின்னு ஆலோசனை கேட்டிருக்காரு. உடனே உள்ள இருந்தவங்க, லாரிய எங்கேயுமே நீ நிறுத்தாத, முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடா போ, எங்க நம்ம தப்பிக்கிற மாதிரி வழி இருக்குதோ அங்க நிறுத்தினா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் டிரைவரும் அவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு வண்டியை தாறுமாறா ஓட்டியிருக்கிறாரு. அப்போ ரோட்ல போன இரண்டு பைக்குகள் கார்கள் மீது மோதி பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்குது இந்த சம்பவம். சாலையில இருந்த பொதுமக்களும் போலீசாரும் சேர்ந்தே லாரியை விரட்டியிருக்காங்க. ஒரு கட்டத்துல வேற வழி இல்லாம தான் சரமாரியா துப்பாக்கிச்சூடு நடத்தி லாரியை நிறுத்தணும் அப்படின்னு போலீஸ் வட்டாரங்கள் சொல்றாங்க. போலீஸ் விசாரணையில இந்த கொள்ளை கும்பல் ராஜஸ்தானை சேர்ந்தவங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சரி, இந்த சம்பவம் குறித்து பிடிபட்டவர்களிடம் போலீசார் விசாரிச்ச போது கடந்த ஒரு மாசத்துல தென் மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரி மாநிலங்கள் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஏடிஎம் மிஷின்களை உடைச்சு கொள்ளையடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கேரளாவுல மட்டும் சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரமும் அவங்க கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க போலீஸ். சரி, அவங்க கிட்ட எப்படி நீங்க இந்த கொள்ளை திட்டம் போடுறீங்க அப்படின்னு போலீஸ் அவங்களுடைய விசாரணையில விசாரிச்சிருக்கிறாங்க. கொள்ளையடிக்க எந்த வாகனத்துல போவீங்க அப்படின்னு கேட்டபோது, ஒரு மாவட்டத்துல கொள்ளையடிச்சா அந்த மாவட்டத்தை சுத்தி உள்ள போலீசார் அலர்ட் ஆகிடுவாங்க. அதனால அஞ்சு அல்லது பத்து மாவட்டங்கள் தள்ளி அஞ்சு நாள் இடைவெளியில தான் மற்றொரு மாவட்டத்துல ஏடிஎம் உடைச்சு பணத்தை எடுப்போம். ஏடிஎம் மிஷினை கொள்ளையடிக்கிறதுக்கு முன்னாடி நாங்க வச்சிருக்கிற அந்த ஹூண்டாய் கிரெட்டா கார்ல சென்று ஏடிஎம்ல பணம் எடுக்கிற மாதிரி அந்த பகுதியை நோட்டமிட்டுட்டு வருவோம். எந்தெந்த ஏடிஎம்ல பணத்தை நிரப்பி இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்க போவோம். ஏன்னா ஒன்னுல இருந்து பத்து தேதிக்குள்ள ஏடிஎம் மிஷின்கள்ல பணத்தை நிரப்புறது பேங்கோட வழக்கமா இருக்கும். அந்த டைமை தான் நாங்க சூஸ் பண்ணுவோம். அப்போ டிரைவரை காரிலேயே இருக்க சொல்லிட்டு ஒரு ஐம்பது அடி தூரத்துல நின்று யாராவது வர்றாங்களா அப்படின்னு கண்காணிக்கிறதுக்கு அனுப்பிடுவோம். அவர் அந்த கண்காணிப்பை செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. மூணு பேரு மிஷினை உடைச்சு பணத்தை எடுப்பாங்க. உடனே நாங்க எல்லாரும் அங்கேருந்து கார்ல தப்பிச்சிடுவோம். அங்க சிசிடிவி கேமரா இருந்தா கூட எங்களுடைய அடையாளத்தை காட்டாம முகத்தை மறைச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த கொள்ளை கும்பல். கண்டெய்னர் லாரி இருக்கிற இடத்துக்கு சென்று அதுல பணத்தை வச்சுட்டு காரோட நம்பர் பிளேட்டை மாத்திருவோம். இதே மாதிரிதான் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநில பதிவெண்கள்ல பல சீரியல்கள்ல நம்பர்களை வச்சிருப்போம். ஐம்பது லட்சம் முதல் ஒரு கோடி வரை கொள்ளையடிச்சதும் கண்டெய்னர் லாரியில காரை ஏற்றிட்டு சந்தேகம் வராதபடி வேறு இடத்துக்கு சென்று விடுவோம். அப்போ டிரைவர் கேபின்ல இரண்டு பேரை தவிர மற்றவர்கள் எல்லாருமே கண்டெய்னருக்குள்ளதான் இருப்போம். இதுவரை பல மாநிலங்கள்ல நாங்க கொள்ளையடிச்சிருக்கோம், எங்களை யாருமே பிடிக்கல. ஆனா கேரளாவுல கொள்ளையடிச்சிட்டு வரும்போதுதான் தமிழ்நாடு போலீஸ் புடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதையும் அவன் வேதனையோட தெரிவிச்சிருக்கிறான். என்ன கொடுமை சார் இது. மேலும் நீங்க செல்போனை அதிகமா பயன்படுத்த மாட்டீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு, நாங்க பெரும்பாலும் சம்பவத்துக்கு முன்னாடியும் சம்பவம் செஞ்சதுக்கு பின்னாடியும் செல்போனை பயன்படுத்த மாட்டோம். ஏரியாவை தாண்டினதும் தேவைப்பட்டாதான் செல்போனை பயன்படுத்துவோம், இல்லைன்னா அந்த செல்போனை வச்சு எங்களை புடிச்சிருவாங்கங்கிற பயத்தினால நாங்க அதை பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் சுமார் இருபத்தைந்து இடங்கள்ல ஐந்து கோடி ரூபாய் வரை இவர்கள் கொள்ளையடித்தது தெரிய வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. போலீசார் தரப்பில் விசாரணை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. இன்னும் தமிழ்நாட்டில் எந்தெந்த இடங்களை குறிவைத்துள்ளார்கள் கொள்ளையடிப்பதற்கு, அவங்களுடைய பிளான் என்ன அப்படிங்கிறதெல்லாம் விரைவில் உங்களுக்கு தெரிய வரும்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.